இது எத்தனையோ தலைவர்கள் தமிழ் திரையுலகத்திலிருந்து வந்தாலும் ஒரு சிலர் மட்டும்தான் நிலைச்சிருக்காங்க. அந்த அடிப்படையில பெரும் உழைப்பும் நேர்மையும் சமரசமற்ற தன்மையும் மக்களுக்காக வழக்கு மட்டும் இல்ல சிறைக்கும் செல்ல தயாராகி இந்த மண்ணுக்கான மக்களுக்கான உரிமையை மீட்டு கொடுக்கறதுனால மட்டும்தான் அவங்க அதிகாரத்தை நோக்கி நகர முடியும், அந்த உச்சமான நாற்காலியில உட்கார முடியும். அதனால வருவது வாழ்த்துவது இதெல்லாம் இயல்பானது. அதை தக்க வைத்துக் கொள்வ தக்க வைத்துக் கொண்டு உயர்ந்த இடத்துல போய் உட்கார்றதுங்கிறது அது அர்ப்பணிப்பான உழைப்பால மட்டும்தான். அதையும் அவர் செய்யணும். செய்தா அவருக்கும் நல்லது, இந்த மண்ணுக்கும் நல்லது.
திரையுலகத்திலிருந்து ஆஹ், விஜய் வந்து சினிமாவுக்கு வந்து இது அரசியலுக்கு வந்து நேற்று வந்திருக்காரு. எப்படி பாக்குறீங்க அவருடைய வரவேற்பும் மக்கள் கொடுக்குற அந்த ஆரவாரமும் எப்படி பாக்குறீங்க? இது வந்து அது ஆஹ், ஒரு நடிகரா அவர் வந்து பார்க்க வராங்களா இல்ல அரசியல் தலைவரா பாக்குறாங்களா அப்படின்றது ஒரு உங்களுடைய கண்ணோட்டம்.
இல்ல, காலகாலமாக திரையுலகத்திலிருந்து அரசியல் உலகத்துக்கு நடிகர்களும் நடிகைகளும் வந்துட்டே தான் இருக்காங்க. வந்தவங்களுக்கு வரவேற்புங்கிறது எப்பவுமே தமிழ் இனம் பெருத்த ஒரு வரவேற்பு கொடுக்கும், கொடுக்குது. அது போலவே இந்த வரவேற்பு வாழ்த்துதலுக்குரியது. ஆனால் ஒரு மண்ணுக்கான தலைவனாக தன்னை ஆஹ் தகுதிப்படுத்திக்கிறதுங்கிறது இது எத்தனையோ தலைவர்கள் தமிழ் திரையுலகத்திலிருந்து வந்தாலும் ஒரு சிலர் மட்டும்தான் நிலைச்சிருக்காங்க. அந்த அடிப்படையில பெரும் உழைப்பும் நேர்மையும் சமரசமற்ற தன்மையும் மக்களுக்காக வழக்கு மட்டும் இல்ல சிறைக்கும் செல்ல தயாராகி இந்த மண்ணுக்கான மக்களுக்கான உரிமையை மீட்டு கொடுக்கறதுனால மட்டும்தான் அவங்க அதிகாரத்தை நோக்கி நகர முடியும், அந்த உச்சமான நாற்காலியில உட்கார முடியும். அதனால வருவது வாழ்த்துவது இதெல்லாம் இயல்பானது. அதை தக்க வைத்துக் கொள்வ தக்க வைத்துக் கொண்டு உயர்ந்த இடத்துல போய் உட்கார்றதுங்கிறது அது அர்ப்பணிப்பான உழைப்பால மட்டும்தான். அதையும் அவர் செய்யணும். செய்தா அவருக்கும் நல்லது, இந்த மண்ணுக்கும் நல்லது.